கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதரங்களே, அருளின் காலம், மனமாற்றத்தின் காலம், இரக்கத்தின் காலமான இந்த புனிதமான தவக்காலத்தினை இன்றைய நாளிலே நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். இந்த புனிதமான தவக்காலம் எங்களுக்கு விடுக்கின்ற முதன்மையான அழைப்பு என்னவென்றால் மனமாற்றம். எங்களுடைய பழைய பாவ வாழ்விலிருந்து மனம் திரும்பி கிறிஸ்துவை நோக்கி பயணிக்கின்ற மக்களாக வாழ வேண்டும் என்று இந்த தவக்காலம் எங்களுக்கு அழைப்பு விடுக்கின்றது. இந்த தவக்காலம் உறவுகளை புதுப்பிக்கின்ற காலம். எங்களுக்கும் இறைவனுக்கும் இடையே இருக்கின்ற உறவையும் எங்களுக்கும் சக மனிதருக்கும் இடையே இருக்கின்ற உறவினையும் புதுப்பிக்கின்ற ஓர் காலமாக இருக்கின்றது. திருவிவிலியத்தை நாங்கள் எடுத்து பார்ப்போமாயின், தொடக்க நூலிலே கடவுள் மனிதனை படைத்து, மனிதனை தன்னுடைய சாயலாகவும் பாவனையாகவும் படைத்து, தன்னுடைய உயிர் மூச்சை மனிதருக்கு கொடுத்து, தன்னுடைய ஏதேன் தோட்டத்திலே தன்னுடைய பிரசன்னத்திலே இருக்குமாறு மனிதருக்கு அழைப்பு விடுக்கின்றான். ஆனால் கடவுளுடைய அழைப்பிற்கு செவிசாய்க்காத மனிதன் தன்னுடைய பலவீனத்தினாலும் தன்னுடைய இயலாமைகளினாலும் பாவத்தின் மீது கொண்ட நாட்டத்தினாலும் அந்த இறை உறவை உடைத்து கொண்டு தான் என்ற அந்த சுயநல போக்கிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். ஆனாலும் எங்களுடைய ஆண்டவர் பரிவிரக்கம் கொண்ட ஆண்டவர், அளவு கடந்த அன்பு கொண்ட ஆண்டவர். அவர் மனிதன் அவ்வாறு இருப்பது நல்லது அல்ல என்று கண்டு இறைவாக்கினர்கள் வாயிலாகவும் நீதித்தலைவர்கள் வாயிலாகவும் அரசர்கள் வாயிலாகவும் மனிதர்களோடு உறவாடுகின்றார். மனிதர்களோடு இந்த உறவாடுகின்ற வேளையிலே மனிதன் அவற்றிற்கும் செவி சாய்க்கவில்லை. இறுதியாக தன்னுடைய ஒரே மகன் வாயிலாக ஆண்டவர் இந்த மனுக்குலத்தை மீட்க திருவுளம் கொள்கின்றார். இந்த தன்னுடைய இந்த ஒரே மகன் வாயிலாக அந்த ஆதி மனிதன் இழந்த அந்த இறைவனுடைய பிரசன்னத்தை மீண்டும் ஒரு முறை மனிதர்கள் பெறுவதற்கு ஏதுவாக இருக்கின்றது. ஆகவே இந்த தவக்காலம் எங்களுக்கு தருகின்ற அழைப்பும் இதுதான். இந்த புனிதமான இந்த தவக்காலத்திலே நாங்கள் ஏதேன் தோட்டத்திலே இழந்த இறைவனுடைய பிரசன்னத்தை மீண்டும் ஒரு முறை பெறுவதற்காக இந்த 40 நாட்கள் எங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றது. இந்த 40 நாட்களிலே எங்களை நாங்களே ஆயத்தம் செய்து கொள்ள திரு அவை எங்களுக்கு அழைப்பு விடுக்கின்றது. இந்த 40 நாட்களின் பின்னராக நாங்கள் உயிர்ப்பு பெருவிழாவை நாங்கள் கொண்டாட இருக்கின்றோம். இந்த உயிர்ப்பு பெருவிழாவிற்கு ஆயத்தம் செய்யும் முகமாகவே இந்த 40 நாட்களும் எங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றது என்றும் நாங்கள் சொல்லலாம். ஆகவே இந்த மனமாற்றத்தின் காலம், அருளின் காலமான இந்த தவக்காலத்தை நாங்கள் உரிய விதத்திலே பயன்படுத்திக் கொள்ளுவோம். இறைவனுடைய அருளாசிகளை பெற்றுக்கொள்ளுவோம். ஆமேன்.